வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு, மனித இனம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை நம் எல்லோரையும் ஆச்சரியத்திலும் சில சமயங்களில் அச்சத்திலும் ஆழ்த்தும் ஒரு மிகப்பெரிய மர்மத்தை பற்றியது. அதுதான் மரணத்திற்குப் பின் என்ன? ஒரு பட்டாம்பூச்சி கூட்டுப்புழுவாக இருந்த நிலையை விட்டுவிட்டு அழகாக சிறகடித்து பறப்பதைப் போல நமது ஆன்மாவும் இந்த உடலை விட்டு பிரிந்த பிறகு அதன் பயணம் எங்கே தொடங்குகிறது? எங்கே முடிகிறது? அல்லது அது முடிவில்லாத ஒரு பயணமா? வாருங்கள், இந்த மர்மமான மற்றும் ஆச்சரியமான பயணத்தில் நாமும் பயணிப்போம். மரணம் முடிவல்ல, ஒரு துவக்கம். நாம் அனைவரும் மரணத்தை ஒரு முடிவாகவே பார்க்கிறோம். உறவுகளை இழக்கிறோம், உடலை இழக்கிறோம். ஆனால் ஆன்மீக பார்வையில் மரணம் என்பது ஒரு கதவு மூடப்பட்டு இன்னொரு பிரம்மாண்டமான கதவு திறப்பதைப் போன்றது. இந்த பூமி, இந்த வாழ்க்கை என்பது ஆன்மா அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு பள்ளி என்றால், மரணம் என்பது அந்த பள்ளியின் ஒரு வகுப்பிலிருந்து அடுத்த வகுப்பிற்குச் செல்வதற்கான ஒரு தேர்வு போன்றது. நமது உடல் என்பது ஆன்மா தற்காலிகமாக தங்கும் ஒரு வாடகை வீடு. அந்த வீட்டின் ஆயுள் முடிந்ததும் ஆன்மா அந்த வீட்டை காலி செய்துவிட்டு அதன் நிஜமான பயணத்தைத் தொடங்குகிறது. அந்த நொடியைத்தான் நாம் மரணம் என்று அழைக்கிறோம். அந்த நொடியில் என்ன நடக்கிறது? ஆன்மா உடலை விட்டு பிரியும்போது அது ஒரு வலியான அனுபவமாக இருக்குமா? இல்லை. பல ஆன்மீக குருக்களும் மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பியவர்களும் சொல்வது என்னவென்றால், அந்த பிரிவு மிகவும் அமைதியானதாகவும் எடையற்றதாகவும் இருக்கும் என்பதுதான். கற்பனை செய்து பாருங்கள், பல வருடங்களாக நீங்கள் சுமந்து திரிந்த ஒரு கனமான பையை யாரோ உங்களிடமிருந்து வாங்கிவிட்டது போல. அந்த நொடியில் உங்கள் ஆன்மா உணரும் முதல் உணர்வு விடுதலை. பல மர்மமான தத்துவங்களில் வெள்ளிக்கயிறு, சில்வர் கார்ட் என்ற ஒன்று குறிப்பிடப்படுகிறது. இதுதான் நமது உடலையும் ஆன்மாவையும் இணைக்கும் ஒரு பிரபஞ்ச சக்தி நூல். மரணம் நிகழும்போது இந்த நூல் மெதுவாக அறுபடுகிறது. அது முற்றிலும் அறுபட்ட பிறகு ஆன்மாவால் மீண்டும் உடலுக்குள் திரும்ப முடியாது. அந்த நொடி முதல் அதன் புதிய பயணம் தொடங்குகிறது. பிரிவுக்குப் பின் முதல் சில கணங்கள் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாவுக்கு முதலில் ஒரு விதமான குழப்பம் இருக்கும்.
நான் எங்கே இருக்கிறேன்? எனக்கு என்ன ஆனது? என்ற கேள்விகள் எழும். அது தன் உடலை கீழே பார்க்கும். தன்னைச் சுற்றி தன் உறவினர்கள் அழுது கொண்டிருப்பதை பார்க்கும். அவர்களுடன் பேச முயற்சிக்கும். ஆனால் அவர்களால் கேட்க முடியாது. தொட முயற்சிக்கும். ஆனால் அவர்களால் உணர முடியாது. இந்த கட்டத்தில்தான் ஆன்மா தான் இந்த பௌதீக உலகை விட்டு பிரிந்துவிட்டோம் என்பதை முழுமையாக உணரும். இந்த நேரத்தில் பல ஆன்மாக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை விட்டு பிரிய முடியாமல் அதே இடத்தில் சிறிது காலம் சுற்றித் திரியும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் இறந்தவர்களின் வீட்டில் சில அமானுஷ்யமான உணர்வுகள் ஏற்படுவதாகச் சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இந்த நிலை தற்காலிகமானதுதான். சிறிது நேரத்திலோ அல்லது சில நாட்களிலோ அந்த ஆன்மாவை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல அதன் வழிகாட்டிகள், ஸ்பிரிட் கைட்ஸ் அல்லது ஏற்கெனவே இறந்த முன்னோர்கள் வருவார்கள். அவர்கள் ஒளி வடிவில் வந்து பயப்பட வேண்டாம் என்று கூறி ஆன்மாவை அன்புடன் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். வாழ்க்கையின் மறுபார்வை, அகண்ட பதிவேடுகள், அகஷிக் ரெக்கார்ட்ஸ். அடுத்ததாக ஆன்மா ஒரு மிக முக்கியமான கட்டத்தை அடைகிறது. அதுதான் வாழ்க்கையின் மறுபார்வை. இதை ஒரு திரையரங்கில் அமர்ந்து நாம் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு திரைப்படமாக பார்ப்பதற்கு ஒப்பிடலாம். ஆனால் இது வெறும் காட்சிகளாக இருக்காது. நீங்கள் பிறந்த நொடி முதல் இறந்த நொடி வரை நடந்த ஒவ்வொரு சம்பவமும், நீங்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் சிந்தித்த ஒவ்வொரு எண்ணமும் உங்கள் கண்முன் விரியும். ஆச்சரியம் என்னவென்றால், நீங்கள் செய்த செயல்களால் மற்றவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் என்ற உணர்வையும் நீங்கள் முழுமையாக உணர்வீர்கள். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்திருந்தால் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் ஒருவரை காயப்படுத்தியிருந்தால் அவர்கள் அடைந்த வலியையும் வேதனையையும் நீங்கள் உணர்வீர்கள். இது ஒரு தண்டனையோ தீர்ப்போ அல்ல. இது ஒரு கற்றல். நான் என்ன செய்திருக்க வேண்டும்? எங்கே தவறு செய்தேன்? என் வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருந்தது? அதை நான் சரியாக பூர்த்தி செய்தேனா? போன்ற கேள்விகளுக்கான பதில்களை ஆன்மா இங்கே தெரிந்து கொள்ளும். இந்த அனுபவம் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது. இந்த பதிவுகள் அனைத்தும் பிரபஞ்சத்தின் ஒரு பெரிய நூலகமான அகண்ட பதிவேடுகளில், ஆகஷிக் ரெக்கார்டுகளில் சேமிக்கப்படுவதாக ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. கர்மாவும் பயணத்தின் பாதைகளும். இந்த வாழ்க்கையின் மறுபார்வை முடிந்த பிறகு ஆன்மாவின் அடுத்த கட்ட பயணம் அதன் கர்மாவின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். கர்மா என்பது நல்லது கெட்டது என்ற கணக்கு அல்ல, அது செயலுக்கான விளைவு.
ஒரு ஆற்றல் சமநிலை, எனர்ஜி பேலன்ஸ். நல்ல கர்மாக்கள் நிறைந்த ஆன்மாக்கள், வாழ்வில் அன்பு, கருணை, உதவி போன்ற நேர்மறையான செயல்களை செய்த ஆன்மாக்கள் மிக உயர்ந்த ஒளி உலகங்களுக்கு, ஹையர் ஆஸ்ட்ரல் பிளானஸ் அழைத்துச் செல்லப்படும். இந்த இடங்கள் மிகவும் அமைதியானதாகவும் ஆனந்தமானதாகவும் பேரழகும் நிறைந்த இடங்களாகவும் இருக்கும். பூலோகத்தில் நாம் அனுபவிக்கும் வலிகளோ துக்கங்களோ கவலைகளோ அங்கே இருக்காது. அங்கே அந்த ஆன்மாக்கள் ஓய்வெடுக்கலாம், தியானிக்கலாம், மேலும் உயர்ந்த ஆன்மீக பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். பூலோகத்தில் தாங்கள் விட்டு வந்த உறவுகளையும் அவர்களால் அங்கிருந்து காண முடியும். அவர்களுக்கு தேவையான ஆசிகளை வழங்க முடியும். கலவையான கர்மாக்கள் கொண்ட ஆன்மாக்கள். பெரும்பாலான மனித ஆன்மாக்கள் இந்த வகையைச் சேர்ந்தவை. நல்லது கெட்டது இரண்டும் கலந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். இந்த ஆன்மாக்கள் தாங்கள் செய்த தவறுகளை சரி செய்யவும் அதற்கான பாடங்களை கற்றுக்கொள்ளவும் ஏற்ற தளங்களுக்குச் செல்லும். இந்த இடங்கள் நரகம் போல கொடூரமானவை அல்ல. மாறாக அவை ஒரு மறுவாழ்வு மையம் போன்றவை. இங்கே ஆன்மாக்கள் தாங்கள் ஏன் அந்த தவறுகளை செய்தோம் என்பதை புரிந்து கொண்டு தங்களைத் தாங்களே சுத்தப்படுத்திக் கொள்ளும். மூன்றாவது எதிர்மறை கர்மாக்கள் நிறைந்த ஆன்மாக்கள். பிறருக்கு தொடர்ந்து துன்பம் இழைத்து கொடூரமாக வாழ்ந்த ஆன்மாக்கள் தாங்கள் உருவாக்கிய எதிர்மறை ஆற்றலுக்கு ஏற்ப கீழ்நிலை உலகங்களுக்கு, லோவர் ஆஸ்ட்ரல் பிளேன்ஸ் செல்லும். இந்த இடங்கள் இருளும் குழப்பமும் பயமும் நிறைந்திருக்கும். இது ஒரு தண்டனை அல்ல. அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த வலியை அவர்களே உணர்ந்து திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த வலியை முழுமையாக உணர்ந்த பிறகு அவர்களுக்கும் தங்களை மாற்றிக்கொண்டு மேல்நிலைக்கு வர ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். பிரபஞ்சம் யாரையும் நிரந்தரமாக கைவிடுவதில்லை. பயணத்தின் இலக்குகள் மறுபிறப்பா? மோட்சமா? இந்த பயணத்தின் இறுதி இலக்கு என்ன? எல்லா ஆன்மாக்களும் ஒரே இடத்திற்குத்தான் செல்கின்றனவா? இல்லை. ஒவ்வொரு ஆன்மாவின் இலக்கும் அதன் தேவை மற்றும் பரிணாம வளர்ச்சியை பொறுத்து மாறுபடும். மறுபிறவி, ரீஇன்கார்னேஷன். பல ஆன்மாக்கள் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் முழுமையடையாமல் இருக்கும். நிறைவேற்றாத ஆசைகள், தீர்க்கப்படாத கணக்குகள், முடிக்கப்படாத கடமைகள் இருக்கும். இத்தகைய ஆன்மாக்கள் மீண்டும் ஒருமுறை பூமிக்கு வந்து பிறக்க விரும்பும். இது ஒரு தண்டனையாக மீண்டும் பூமிக்கு அனுப்பப்படுவது அல்ல. அந்த ஆன்மாவே தன் பரிணாம வளர்ச்சிக்கு தேவையான சூழல், பெற்றோர், நாடு ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து ஒரு புதிய உடலுக்குள் புகுந்து தன் புதிய பயணத்தைத் தொடங்கும். ஒவ்வொரு பிறவியும் ஆன்மா தன்னை மேம்படுத்திக் கொள்ள பிரபஞ்சத்தால் வழங்கப்படும் ஒரு புதிய வாய்ப்பு.
மோட்சம் அல்லது விடுதலை, லிபரேஷன், மோக்ஷா. சில ஆன்மாக்கள் பிறவிச் சுழற்சியில் பலமுறை பிறந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்து பாடங்களையும் கற்றுத் தேர்ந்திருக்கும். கர்மா கணக்குகளை முழுமையாக முடித்திருக்கும். இந்த ஆன்மாக்கள் மீண்டும் பிறக்க வேண்டிய அவசியமில்லை. அவை தாங்கள் எங்கிருந்து வந்தனவோ அந்த மூலமான பரம்பொருளுடன், அந்த பிரபஞ்ச பேராற்றலுடன் இரண்டர கலந்துவிடும். இதுதான் மோட்சம், முக்தி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு ஆனந்தமான, எல்லையற்ற, பேரமைதி நிறைந்த நிலை. இந்த நிலையை அடைவதுதான் ஆன்மாவின் பயணத்தின் கடைசி இலக்காக கருதப்படுகிறது. வழிகாட்டியாக மாறுதல், பிகமிங் அ ஸ்பிரிட் கைட். சில உயர்நிலை ஆன்மாக்கள் மோட்சம் அடையும் தகுதியிருந்தும் பூமியில் உள்ள மற்ற ஆன்மாக்களுக்கு வழிகாட்ட விரும்பும். அவர்கள் ஒளி உலகங்களில் இருந்து கொண்டே பூமியில் வாழும் தங்களின் அன்புக்குரியவர்களுக்கோ அல்லது ஆன்மீக பாதையில் பயணிப்பவர்களுக்கோ வழிகாட்டிகளாகவும் பாதுகாவலர்களாகவும் இருப்பார்கள். நண்பர்களே, மரணம் என்பது ஒரு பயங்கரமான முடிவல்ல. அது ஆன்மாவின் எல்லையற்ற பயணத்தில் ஒரு சிறிய நிறுத்தம் மட்டுமே. நமது ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் நமது ஆன்மாவின் பயணப்பாதையை உருவாக்குகிறது. எனவே இந்த வாழ்க்கையை அன்போடும் கருணையோடும் நேர்மையோடும் வாழ்வது நமக்காகவும் நமது ஆன்மாவின் எதிர்காலத்திற்காகவும் நாம் செய்து கொள்ளும் மிகப்பெரிய முதலீடு. நாம் இங்கே தனியாக இல்லை. நம்மை வழிநடத்தவும் பாதுகாக்கவும் ஏராளமான ஆற்றல்கள் இருக்கின்றன. மரணத்திற்குப் பிறகும் நமது அன்புக்குரியவர்களுடன் நாம் கொண்டிருக்கும் அன்பு என்ற பந்தம் ஒருபோதும் அறுந்து போகாது. அது வேறு ஒரு பரிமாணத்தில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே மரணத்தைக் கண்டு அஞ்ச வேண்டாம். வாழ்க்கையை முழுமையாக, அர்த்தமுள்ளதாக வாழுங்கள். அதுவே ஆன்மாவின் பயணத்தை அழகாகவும் ஆனந்தமாகவும் மாற்றும். இந்த ஆழமான தலைப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் மரணம் அல்லது ஆன்மாவின் பயணம் குறித்து உங்களுக்கு ஏற்பட்ட விசித்திரமான, ஆழமான அல்லது விளக்க முடியாத அனுபவங்கள் ஏதேனும் இருந்தால், அதை தயவுசெய்து கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கதைகளும் அனுபவங்களும் இதை பார்க்கும் மற்ற நண்பர்களுக்கும் ஒரு புதிய புரிதலையும் தெளிவையும் கொடுக்க நிச்சயம் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். Inner vibe sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலுடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.